அதாவது கூட்டணியில் அங்கம் வகிக்கணும்.
மத்திய சர்க்காருடைய நயவஞ்சகமான மாற்றாந்தாய் மனப்பான்மை உள்ள போக்கில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளை கொடுப்பதில்லை என்று முடிவெடுத்து கொண்டு இந்த அரசுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டுமோ கொடுத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல், இப்போ இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட 40% செலவை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கெங்கே வேலை கொடுக்கணுங்கிறது கூட இனி மாநில அரசோ அந்த கிராம பஞ்சாயத்தோ கிராமத்து ஆளோ தீர்மானிக்க முடியாது. இனி மத்திய ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும் என்று சொல்லி அவர்கள் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்த போதிலும் அத்தனையும் சமாளித்து கொண்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி நெருக்கடிகளை எல்லாம் சமாளித்துக் கொண்டு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அரிய பல திட்டங்களை பாடசாலைக்கு செல்லுகிற சின்னஞ்சிறுமிகள் சிறுவர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கு முழுமையாக காலையிலே உணவு வழங்குகிற புதிய திட்டத்தை கொண்டு வந்ததோடு, மகளிருக்கு பேருந்தில் ஏறினா டிக்கெட்டு கிடையாது, முத முதல்ல ஃபர்ஸ்ட் ஆர்டருடைய ஆர்டரே அவருடைய அந்த ஆர்டர் தான். அப்படி இந்த நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் இந்தியாவிலேயே பிற மாநிலங்களை விட மக்களுக்கு சேவையாற்றுகின்ற செய்கின்ற மாநிலம் இங்கே இருக்கிற திமுக தலைமையிலான அரசுதான் இந்த மாநிலம்தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நிர்வாகத்தை அவர் செவ்வனே நடத்தி கொண்டு வருகிறார். அதனால தான் நான் சொல்றேன், இப்பொழுது போகிற இந்த பயணத்தில் கூட இவற்றையும் நான் எடுத்து சொல்லி எந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் மலர வேண்டும். அது மீண்டும் திமுக அரசுதான் வரும் 2026. எந்த சூழ்நிலையில் யார் எந்த விதமான கூட்டத்தை கூட்டி காட்டினாலும் சரி, இப்பொழுது திருவண்ணாமலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டிலே பல லட்சம் பேர் பங்கேற்றனர். பல்லடத்திலே 3-4 நாட்களுக்கு முன்னாலே நடைபெற்ற மகளிரணி மாநாட்டிலே 1,50,000க்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள். ஆகவே மக்கள் சக்தியை திரட்டக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தினுடைய வலு சக்தியாக, நேச சக்தியாக, பாச சக்தியாக, வலிமை ஊட்டுகிற சக்தியாக, தமிழகத்தை வாழ வைக்கிற சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. ஆகவே வருகிற தேர்தலிலும் அவர்களுக்கே வாக்களிப்பார்கள், வாக்களிக்க வேண்டும் என்பதையும் நான் வேண்டுகோளாக வைப்பேன். அவர்களுக்கே திமுகவே தனிப்பெரும்பான்மை பெற்று அவர்களே மீண்டும் அரசை அமைப்பார்கள் என்பதிலே நான் உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சார், வட மாநிலத்தவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கு.
நாளை நடைப்பயணம் வந்து மதிமுகவோட தேர்தல் பிரச்சாரமா இருக்கும்.
அதே நேரத்தில் இந்த காவலரை வந்து கத்தியால இளைஞர்கள் வந்து விரட்டுவதும் நடந்திருக்கு. இது தொடர்பாக வந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு மத்திய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த சம்பவம் மிகவும் கவலை தருவது.
தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானத்தை தருவது, இங்கே வடபுலத்திலிருந்து வந்த லட்சோப லட்சம் தொழிலாளர்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை வந்தாரை வாழ வைக்கும், வாழ வைக்கும், வாழ வைத்த தமிழ்நாடு என்கின்ற சொல்லுக்கேற்ப அவர்கள் பாதுகாப்பாகத்தான் நடத்தப்படுகிறார்கள். இப்படி ஒன்று இரண்டு சம்பவங்களிலே கொடிய நோக்கோடு கொடுங்குற்றவாளிகள் அவர்கள் தங்களை மனித சுபாவத்திலிருந்து மாற்றி மிருக குணம் கொண்டவர்களாக இந்த கொடிய காரியங்களிலே ஒரு பெண் சீரழிக்கப்பட்டு ஒரு கொடும் சம்பவம் அதே கோவைக்கு பக்கத்தில் நடந்ததைப் போலத்தான் இப்பொழுது இந்த வடமாநில ஒரிசாவைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு கடுமையான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. இன்னும் கடுமையாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகின்ற வகையிலே இங்கே வந்திருக்கக்கூடிய யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு இந்த அரசு தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, இதுக்கெல்லாம்
ஆனா தேசிய நெடுஞ்சாலைத்துறையில 3 தேசிய
காரணம் வந்து மது தான். மது ஒழிப்பு நடைபயணம் நீங்க போனீங்க. மதுல இருந்து மாறி இப்ப சமத்துவத்துக்கு வந்துட்டீங்க. மது அதிகமாயிருக்கு இப்போ.
இல்லை, அது மாறல, நான் ஒன்றும் மாறல, நான் எங்கே எப்படி மாறுறேன்?
இல்ல, இப்ப அதிகமாயிட்டு இருக்குது மது,
இப்போ ட்ரக்ஸ் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய வருது, கடல் வழியாக வருது, வேறு ஸ்டேட்லேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க.
கஞ்சா.
மாணவர்கள் மாணவிகள்லாம் அதை பயன்படுத்துகிறாங்க. ஸ்டாம்ப் சைஸில் ஒரு தபால் தலை அளவிலே அது கூட போதைப் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. கொக்கைன், அபைன், அது மாதிரி LSD, brown sugar, இதெல்லாம் வந்து இளைய சமுதாயத்தை, குறிப்பாக மாணவிகளிடம் கூட இது போய் சேர்கிற அளவுக்கு ஒரு பெரும் ஆபத்து இருக்கிறதுனால நான் அதனால தான் கோரிக்கையாக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து அதை வைத்திருந்தால் இவ்வளவு காலம் தண்டனை, பயன்படுத்தினால் இவ்வளவு காலம் தண்டனை என்பதை சட்டம் போடுவதோடு அதை நிறைவேற்றவும் செய்து இந்த கொடிய ஆபத்திலிருந்து, இந்த ட்ரக்ஸ் அபியூஸ்ங்கிற அந்த ஆபத்திலிருந்தும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்கும் இந்த அரசு என்று நான் நம்புகிறேன்.
அமைச்சர் வந்து 0% கஞ்சான்றார் தமிழ்நாட்டுல. அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் புள்ளி விவரங்களை வச்சு சொல்கிறாரு, அவர் கிடைச்ச புள்ளி விவரங்களை வச்சு
இல்ல, ஆனா டெய்லி கஞ்சா பிடிக்கிறாங்க எல்லா ஸ்டேட்லயும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும்.
வந்து வருது. பஞ்சாப் மாநிலம் எப்படி ஒரு காலத்தில் ஸ்போர்ட்ஸுக்கும் இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலமாக இருந்ததோ, அந்த பஞ்சாப் வந்து இந்த ட்ரக் அபியூஸ்னால இன்றைக்கு ரொம்ப நாசமாகி கொண்டிருக்கிறது. அந்த நிலைமை இங்கே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, பெற்றோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்காக இதை நல்ல நோக்கத்தோடு இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
ஏற்கனவே நீங்க வந்து
காவல்துறையை மீறி இந்த கஞ்சா விற்பனை நடைபெறுது, இதை எப்படி பாக்குறீங்க? காவல்துறையை மீறி.
காவல்துறை இன்னும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதிலே இருந்து இந்த இளைய தலைமுறை, மாணவ மாணவிகள் சமுதாயம் சிக்கிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்டு நடவடிக்கை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக தான் இருக்குது. படுகொலைகள் எல்லா காலத்திலும் நடந்த மாதிரி சில இடங்களில் கொலைகள் நடக்குது. அது வெறிபிடித்து போய் சில பேர் ஒரு நொடி பொழுதுல ஆயுதம் எடுத்து தாக்குற அந்த மாதிரியான மனோபாவம் இளைய தலைமுறை கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு வருது. அதையும் தடுக்க வேண்டியது கடமை. அதையும் நான் நிச்சயமாக மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரத்திலே மக்கள் நலனுக்கு எது நல்லது என்பது அதையும் நான் வலியுறுத்தி சொல்வேன்.
தமிழகத்துல கொடநாடு கொலை வழக்கு
ஏற்கனவே நீங்க இந்த நடைப்பயணம் வந்து அதனோட உண்மையான நோக்கம் வந்து போதைப் பொருளுக்கு எதிரானது தான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், ஓப்பனாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நாங்கள் வரக்கூடிய வரவெல்லாம் பார்க்கணும் சமத்துவ நடைப்பயணம்னு போட்டிருக்காங்க.
இல்லை தலைப்பு முதல்லயே அப்படிதான் போட்டிருக்கேன். இப்போ இல்லை, நான் அறிவிக்கும் போதே சமத்துவ நடைபயணம்னு சொல்லித்தான்
இல்ல இல்ல ஒருவேளை
இல்லை, அதனுடைய டைலூட் ஆயிருச்சு இல்லையா உங்களுடைய ஒரிஜினல் நோக்கம் வந்து?
அறிவித்தேன் நான். இல்லை, என்னுடைய முதல்ல அறிவிக்கும் போதே பயணத்துக்கு சமத்துவ நடைபயணம் சொல்லி தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் அறிவித்தேன்.
இல்ல.
அது இது சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது என்பது, சமய நல்லிணக்கம் தழைக்க வேண்டும் என்பதற்காக தான் தலைப்பு அப்படி வச்சேன், சமத்துவ நடைபயணம்.
பூர்ண மதுவிலக்கு
நாளை தொடங்குற நடைப்பயணம் வந்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தோடைய தொடக்கமா எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாம்.
Sir, Sahitya Akademi
நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்தை இதில் முன்வைப்பேன்.
sir, Sahitya Akademi
sir, பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த வலியுறுத்துவீங்களா?
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடைபயணம்?
பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த வலியுறுத்துவீங்களா?
ஒரு நாளைக்கு 15, 17,
எவ்வளவு தொண்டர்கள் உங்க கூட வராங்க?
ஒரு 600 பேர்.
sir, Sahitya Akademi விருது வந்து சாகித்ய அகாடமி டிசைட் பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்டோட கைடன்ஸ் வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மிக தவறு. அதுக்கு பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இதுவரை இல்லாத ஒன்று, எல்லா துறையிலும் நுழைஞ்ச மாதிரி இப்போ சாகித்ய அகாடமிக்குள்ளேயும் அவங்க நுழைஞ்சிட்டாங்க.